எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. இன்றைய நாளினுடைய சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மாட்டுப்பொங்கல், அதோடு வரக்கூடிய தை இரண்டாம் நாள் வழிபாடு பார்த்தீங்கன்னா சாவித்ரி கௌரி விரதமும் சேர்ந்து வருது. இப்படி இந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம கோடி புண்ணியங்களை அள்ளித்தரக்கூடிய கோமாதாவிற்கு எந்த மாதிரியான தானங்கள் செய்யணும், குறிப்பிட்ட கடன் சுமை அனைத்துமே தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், தோஷங்கள் பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நம்ம கொஞ்சம் உற்று யோசித்தோம் அப்படின்னு சொன்னாலே தெரியும், தெய்வ சக்தி நிறைந்த இடங்கள் அனைத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பசுமாடானது வளர்க்கப்பட்டிருக்கும். அப்படி அந்த பசுமாடை வளர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் முறையாக கோபூஜை அனைத்துமே செய்யக்கூடிய காரணத்தால் அந்த இடத்துல லட்சுமி கடாட்சம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதாக சொல்லப்படுது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது முறையாக கோபூஜை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம முறையாக இன்றைய நாள் நம்ம வீடுகளில் ஒன்று அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்திலே கோபூஜை செய்திருக்கணும். இல்லை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க மாலை ஆறு மணிக்குள்ளாக நீங்கள் கோபூஜை செய்வது, கோமாதாவை தரிசிப்பது, பக்கத்தில் பசுமாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க பசுமாடை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும். கோமாதா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய பசு பொதுவாகவே அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய தன்மை கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரங்களை ஒரு சில குறிப்பிட்ட தானங்களை பசுவிற்கு செய்தோம் அப்படின்னு சொன்னாலே சிறப்பான செல்வ செழிப்பை பெற முடிவதாக நம்பப்படுது. அப்படி அந்த விதத்துல இன்றைய நாள் நமக்கு கோபூஜை செய்ய வேண்டிய நாள். அதோடு மட்டும் இல்லாம பசுவிற்கு தான தர்மங்கள் செய்வதற்குண்டான உகந்த நாளா சொல்லப்பட்டிருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்றைய நாள் நீங்க பசுமாட்டை தரிசிக்கக்கூடிய சமயத்துல ஒரு சில பொருட்களை தானமாக வழங்குவது அப்படிங்கறத செய்துக்கோங்க. பொதுவா கோமாதா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. பசுக்கள் இடத்துல மும்மூர்த்திகளும் சத்தியம் தர்மம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவதைகளும் வசிப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பசுவினுடைய கொம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொம்புல பீமனும் இந்திரனும் வசிக்கிறாங்க. அதே மாதிரி காதுகள்ல அஸ்வினி குமாரர்களும், கழுத்தினுடைய தாடை பகுதியில ராகுவும் கேதுவும், பசுவினுடைய கண்கள்ல சூரியனும் சந்திரர்களும் குடிகொண்டிருக்கிறாங்க. மூக்கின் மேல் பகுதியில விநாயகர் பெருமானும் கூடவே முருகப்பெருமானும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பசுவினுடைய முன்னங்கால பைரவரும் ஆஞ்சநேயரும் குடிகொண்டிருக்கிறாங்க. முகத்துல சிவபெருமான் வீற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கழுத்துல இருந்து உடல் பகுதி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பரத்வாஜர், குபேரர், வருணர், பிரம்மதேவர், கங்கா, நாரதர், அக்னி, ஜனககுமாரர்கள், வசிஷ்டர், விஷ்ணு பகவான், சரஸ்வதி தேவி தாயார், பூமாதேவி தாயார், பராசரர், விஸ்வாமித்திரர், அமிர்தாசாகரர் இப்படி அனைவருமே குடிகொண்டிருப்பதா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியா பசுமாட்டினுடைய வால் பகுதியில நாகராஜனும், பசுவினுடைய முன் குழம்பு பகுதியில விந்தியம், இமாச்சல பர்வதங்கள் இப்படி அனைத்துமே இருக்கு. பின்னங்கால மந்திராச்சலம், துரோணாச்சல பர்வதங்களும், மடியில அமிர்த சுரபி கலசமும் இருப்பதா சொல்லப்பட்டிருக்கு.
இதோடு மட்டும் இல்லாமல் பசுவினுடைய பின்புறம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருப்பதா சொல்லப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் அனைத்து தேவர்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல் முழுவதுமே வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்கு. நம்மளை சுற்றி எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலுமே இந்த பசுமாட்டுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் தரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது அங்கிருந்து ஐந்து பசுக்கள் வெளிப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த ஐந்து பசுக்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நந்தா, பத்ரை, சுரபி, சூசிலை, சுமனை இப்படின்னு சொல்லி ஐந்து பசுக்கள் வெளிவரும். இது பொன்னிறம், கருமை, வெண்மை, சாம்பல், சிவப்பு நிறத்தை கொண்டிருந்ததா சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த பாற்கடல்ல பிறந்த ஐந்து பசுக்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கோலோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பசு உலகத்திலிருந்து அருள் பாலிப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. பசுதானம் பொதுவாகவே, அதாவது கோதானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி அந்த கோதானத்தை பொதுவாக நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னாலே வம்சவிருத்தியானது உறுதியாகும். அதோடு மட்டும் இல்லாமல் யார் ஒருத்தர் பசுவையும் கன்றையும் நல்லா பராமரிச்சுட்டு வராங்களோ கண்டிப்பாக அவருக்கு மட்டும் இல்லாமல் அவர் தொடர்ந்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் பார்த்தீங்கன்னா நற்கதியானது ஏற்படும். நமக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைவராலுமே பசுமாடுகளை வைத்து வளர்க்க முடியல அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையுமே கோபூஜை மேற்கொள்வது, வீடுகளையே எளிமையான முறையில் கோபூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி அனைத்து விதத்திலுமே நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய கோபூஜையை வந்து நம்ம முறையாக மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி இந்த கோபூஜை செய்வதற்கே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்றைய தினத்தில் நம்ம மாலை நேரத்துக்குள்ள பசுமாட்டிற்கு எந்த மாதிரியான பொருட்களை தானம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கடன் பிரச்சனை. அப்படி அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வீட்டில் கோபூஜை செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஆனால் இன்றைய நாள் நீங்கள் பசுமாட்டை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். என்ன மாதிரியான பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் கோமாதாவினுடைய படம் இருக்குது இல்லை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் கைகளில் வைத்தபடியே ஓம் கோமாதா நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று முறையாவது சொல்லிட்டு கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து கைகளில் வைத்திருக்கக்கூடிய பச்சரிசி அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதோட நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் மற்றும் மஞ்சள் வாழைப்பழத்தை சேர்த்து தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கடன் சுமை இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான கடன் சுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, வங்கி கடன், வாகன கடன், வீட்டு கடன், நகை கடன், இப்படி எந்த விதமான கடன் பிரச்சனை இருந்தாலுமே அது அனைத்துமே தீர்வதற்கு இன்றைய நாள் நீங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை பசுமாட்டிற்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படணும், வீட்டில் என்னன்னைக்குமே வறுமை அப்படிங்கிற நிலையானது சூழவே கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான பொருளை நீங்கள் இன்றைய நாள் பசுமாட்டிற்கு தானம் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கட்டு அகத்திக்கீரையை நீங்கள் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் வாழைப்பழம் ஒன்று ரெண்டு மஞ்சள் வாழைப்பழத்தையும் சேர்த்து அதை பசுமாட்டிற்கு தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் இன்றைய நாள் பசுமாட்டை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தொட்டு வணங்குவது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. பெண்கள் இந்த குறிப்பிட்ட செயலை இன்றைய நாள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால் கட்டாயமாக இந்த ஒரு முயற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண்களுக்கு ஒருவேளை இன்றைய நாள் மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த மாதிரி பூஜைகள் அனைத்துமே செய்வது, பசுமாட்டிற்கு தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நேரம் அதிகப்படியாக இருக்குது, எங்களால் சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைய நாள் நீங்கள் வீடுகளில் சமைத்த சர்க்கரை பொங்கல் எடுத்துக்கிட்டு அது கூட நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் வாழைப்பழத்தையும் சேர்த்து அதை நீங்கள் பசுமாட்டுகளுக்கு தானமாக வழங்குவது அப்படிங்கிறதையும் செய்யலாம். வீட்டில் கோபூஜை செய்யக்கூடிய சமயத்தில் நல்ல மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வழிபடுவோம் பார்த்தீங்களா? அப்படி நம்ம செய்வதோடு சேர்த்து இந்த ஒரு குறிப்பிட்ட செயலையும் செய்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதை சொல்லப்படுது. லக்ஷ்மி கடாட்சம் என்றென்றைக்குமே நிறைந்திருக்கணும், வீட்டில் வறுமை அப்படிங்கிற நிலை சூழக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைய நாள் தாங்கி வரக்கூடிய சிறப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு அத்தனையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதால கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வருவதில் சந்தேகமே இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா தை இரண்டாம் நாள் நமக்கு வரக்கூடிய மாட்டுப்பொங்கல், அதோடு வரக்கூடிய சாவித்திரி கௌரி விரதம் அப்படிங்கிறதால எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், செல்வ செழிப்பு என்றென்றைக்குமே நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில குறிப்புகளும் அதே சமயத்தில் வழங்க வேண்டிய தானமும் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணல அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.